இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அருண் காய்கறி கடையில் வந்து காய் வாங்கி கொண்டிருக்க அங்கே வந்த முத்து கீரை இருக்கா என்று கேட்கிறார். இல்லை என்று சொல்லிவிட்டு சீக்கிரம் வரணும்ப்பா என்று சொல்ல அருணிடம் வந்து வம்பு இழுக்க ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதனால் வந்து டென்ஷனான அருள் கோபமாக முறைத்து பார்க்க முத்து, நீ வந்து கீழே விழக்கூடாதுன்னு தான் நான் பிடிச்சேன், நீ வந்து சட்டையை பிடிக்காமல் இருந்தால் எதுவுமே நடந்திருக்காது என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்.
அதுக்கு
பிறகு அண்ணாமலை வந்து சாப்பிட்டு கொண்டிருக்க, நீங்கள் எதுக்கு வந்து 4 இட்லி சாப்பிட்றீங்க என்று கேட்கிறார். அதுக்கு வந்து முத்து, ஏன் கம்மியாக வந்து சாப்பிட்றீங்கன்னு தானே கேள்விப்பட்டிருக்கேன், இவங்க என்ன இப்படி கேட்குறாங்க என்று விஜயாவை வந்து கேட்க, அதுக்கு அப்படியெல்லாம் கேட்கல, நான் வந்து என் வயசுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லித்தான் கேட்டேன் அப்படின்னு சொல்றார் விஜயா. அதற்கு பிறகு அதே நேரம் பார்த்து வந்து ரவியும் ஸ்ருதியும் வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு உடனே அண்ணாமலை, நான் இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, எப்போவுமே புதன்கிழமை தானே போவீங்க என்று கேட்கிறார் ரோஹிணி. இன்னைக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, அதனால் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளம்புகிறார். மீனா வந்து நாம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்று சொல்ல, மீனா வந்து இங்கே கிறிஸ் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண கிறிஸ் வந்து வருகிறார். ரோகிணி அம்மா, ஐயா மீனா வேற வந்துட்டாலே எப்படி வந்து சமாளிக்கிறது என்று தெரியாமல் இருக்க கொஞ்ச நேரத்தில் வந்து கிறிஸ் அனுப்பிவிட்டு அவரை வந்து கிறிஸோட மிஸ் கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி கிளம்புகிறார். மறுபக்கம் ரோகிணி வீடியோ காலில் வந்து பேச விக் கண்ணாடி மற்றும் வந்து மாஸ்க் போட்டுக்கொண்டு வித்யாவை வந்து வாய்ஸ் கொடுக்க சொல்கிறார். வீடியோ கால் ஆரம்பிக்க என்ன நடக்கிறது, ரோகிணி எப்படி பேசுகிறார், அதற்கு அண்ணாமலை என்ன ரியாக்ஷன் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.